டீ குடிச்சிட்டு அப்புறம் பேசுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நாங்கள் ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். 3 நாள் லீவ் விட்ருக்காங்க. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலான்ட்டு ஊருக்கு வந்திருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் உட்காந்து நாங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம். கவிதா ஏதாவது பேசு பாப்பா. நாங்கள் 2 பேரும் உட்காந்துருக்கோம். இப்போ எங்கள் அக்கா வந்து டீ கொடுக்கறதுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அக்காவை காட்டுங்க.
சாமி டீ குடிச்சிட்டு அப்புறமா பேசுங்க. எல்லாம் பாருங்க.
எங்கள் அக்கா எப்பயுமே இப்படி தாங்க சாப்பாடு, டீ, காஃபிலாம் வேலை வேலைக்கு கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ எங்கள் மேலே அதிகமான பாசம் இருக்கிற ஒரு ஜீவன் வந்து எங்கள் அக்கா தான்.
இந்த சார்
பார்த்தீங்களா, இங்கே எடுத்துகிட்டு வந்தே கொடுத்துட்டாங்க. எடுத்துக்கோ குட்டி, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
எடுத்துக்கடா, காரிட்டு எடுத்துக்கோ.
அக்கா மூஞ்சி காட்ட சொல்லு.
ரஸ்க்கு பார்த்தீங்களா அக்கா.
அக்கா மூஞ்சி காட்டவே மாட்டேங்கிறாங்க. பார்க்குறேன், அக்கா மூஞ்சி காணாம
ஆ ம்
ரஸ்க் இருக்கு.
மூஞ்சி காட்டாதே போகிறாங்க அக்கா மூஞ்சி.
இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குதுங்க, உங்ககிட்ட எல்லாம் காமிக்கிறேன். பார்க்கறதுக்கு பச்சை பசேல்னு எவ்வளோ அழகா இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி எல்லாம் கண் கொள்ளாத காட்சி சிட்டியில இருக்க பாருங்க. எங்க அண்ணன், விஜி, மாமா, அம்மா எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
எங்க யாருமே காமிக்கவே இல்லை.
காமிக்கலையா?
அப்படி காமி காமி ஒவ்வொருத்தங்க இன்ட்ரடியூஸ்.
போதுங்கண்ணா. அண்ணன் அப்படியே ஒரு சீன் காட்டி, அப்படியே ஒரு ரவுண்டு காட்டி.
சோளக்காட்டுல ஒரு இது பண்ண
செம்மொழிக்கு வந்து ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம சிட்டி லைஃப் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு இயற்கையான காத்தோட இப்படி காட்டுக்கு நடுவில் ஒரு வீடு, பக்கத்தில் பூஞ்செடிகள்லாம். இங்கே பாருங்க, கொய்யா மரம் பின்னாலேயே இருக்கு. வேணுங்கிறப்ப கொய்யா பழம் பறித்து சாப்பிட்டுக்கலாம். அங்கே கமலா ஆரஞ்சு மரம் இருக்கு, அங்கே போய் வேணுங்கிறப்ப பறித்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி இயற்கையோட இணைந்த அந்த வாழ்க்கை வந்து வாழும் போதே சொர்க்கம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாங்க கொய்யாக்காய் பறிக்க போறோம், வாங்க பார்க்கலாம். கவிதா போலாமா? இந்த மாதிரி மாட்டெல்லாம் நாங்க சின்ன வயசுல இருக்கிறப்ப ஜாலியா வந்து மாட்டு மேல ஏறி உட்காந்துட்டு, அங்க தெரியுது பாருங்க மலை, அந்த மலையில போய் முட்டுக்கல்ல பாறைன்னு ஒரு பாறை இருக்கும்.
SEMMOZHI மாடு
அந்த பாறையில ஏறி நின்று பார்த்தோம்னா மாடு எங்க மேயும்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஜாலியா விட்டுட்டு கீழேயே எங்க பெரியம்மா வீடு இருக்கும், அங்க ஜாலியா விளையாண்டுட்டு ஈவினிங் ஆனா எங்க ஆயா கூட நாங்க வந்துருவோம். ஏ கவிதா வா வா, நம்ம ஜாலியா சொல்லலாம். பாருங்க, பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்குதுங்களா, கண் கொள்ளா காட்சியா இருக்குதுங்களா இந்த இயற்கை காட்சியெல்லாம் பாருங்க. ஆக்சுவலா அங்க ஒரு மலை இருக்கு பாத்தீங்களா, அந்த மலை தான் சின்ன திருப்பதி மலை. அந்த மலையில புரட்டாசி மாசம் கடைசி சனிக்கிழமை தேர் போடுவாங்க, அவ்வளோ சூப்பரா இருக்குங்க.
அவர் மாமா ஓட்டிட்டு
இப்ப நம்ம குழம்புக்கு நம்ம வந்து காய்கறி எல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம கடையில எல்லாம் வாங்கவே தேவையில்லைங்க.
கண்ணு தம்பி அண்ணன்.
இங்கேயே ஒரு வாய்க்கால் விதைச்சு போட்டோம்னா குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்குவோம். இப்ப நாங்க வந்து கருவேப்பிலை ஒடிக்கிறதுக்கு போறோங்க, வாங்க போலாம். இங்க பாருங்க, மாமா வந்து பின்னால மாடு ஓட்டிட்டு வராங்க. மாடு ஒரு வேகத்தை பார்த்தா முட்டிடும்னு நினைக்கிறேன்.
பேச அப்புறம் வாய மூடிட்ட.
இப்போ வந்து நாங்க மாமா வந்து இப்போ மாடு கொண்டு போய் பவுண்டில் விட்டுட்டு வந்துருவாங்க. இல்ல கட்ட போறீங்களா மாமா? அங்க போய் கட்டிட்டு வந்துருவாங்க. புல்லு அது வந்து மதியத்துக்கு மேல அவுத்து விட்டோம்னா போய் அங்க மேய்ஞ்சிட்டு வந்துரும். இப்போ வந்து இங்க பாரு தம்பி, இப்போ வந்து நாங்க கருவேப்பிலை ஒடிக்க போறோம். காலையிலே வீட்டுல வந்து சிக்கன் மட்டன் ஃபிஷ் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்காக நாங்க கருவேப்பிலை ஒடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இங்கதான் கருவேப்பிலை வச்சிருக்கோம், வாங்க போய் ஒடிக்கலாம். இங்க பாரு. இப்போ வந்து நாங்க கருவேப்பிலை செடிகிட்ட வந்திருக்கோம். இங்க பாருங்க, நம்ம டவுன்ல எல்லாம் 5 ரூபா கருவேப்பிலை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தா இவ்வளவுதாங்க கொடுப்பாங்க.
ஓடிங்க ஓடிங்க.
ஆமா தானேப்பா? ஆமா தானேப்பா? தா இவ்வளவுதான் 5 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் என்ன பண்ணுவோம்னா வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம சமையலுக்கு போக மீதி எல்லாம் வெட்டி மாட்டுக்கு போட்டுருவோம். இங்க பாருங்க எவ்வளவு கருவேப்பிலை. அக்கா கருவேப்பிலை வேணுமா குழம்புக்கு?
ஐயா போதும் ஐயா, அங்க கிணத்துல விழுந்து போயிடுறேன்.
எனக்கு நீச்சல் தெரியுமே, நான் கிணத்துல விழுந்தாலும் வந்துருவேன்.
வந்துடலாம்.
அதில் தண்ணி இருக்கணும். இந்த இதில் விழுந்தா எப்படி வருவ இந்த கிணத்துல?
தண்ணிக்குள்ள விழ முடியுமா? போது வா,
விழுவுக்குள்ளேயே மண்டை உடஞ்சிருங்க.
போது வாங்கண்ணே.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருப்பாப்பா.
அப்பப்போ இப்படிதாங்க சேலம் சரண்யா வந்து காமெடி பண்ணுவாங்க.
ஆமா, அத வந்து சேலம் சரண்யாவின் கணவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இதுவே நல்ல கிடக்கு. ஊருக்கு போகல வச்சுக்கோங்க.
எதுக்கு அவ்வளோ குடிக்கிறீங்க?
அதானே
போதும், அப்புறமா.
எதுக்கு ஒரு பெரிய ஒரு விருந்துக்கே ரெடி பண்ணுற மாதிரி இப்போ உடைச்சிட்டு இருக்கிறீங்க?
இது ஆக்சுவலா இந்த கருவேப்பிலையில எவ்வளவு நல்லது இருக்கு தெரியுமா?
சமையலுக்காக உடைக்கிறீங்களா இல்லை வீடியோக்காக உடைக்கிறீங்களா இதை?
இந்த கருவேப்பிள்ளைய வந்து ஹேர் பேக் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முடி அவ்வளோ சூப்பரா வளரும்.
நாங்கள் ஹேர் பேக்காக ஓடிக்கிறோம்.
இதுல வந்து பொடி வந்து கருவேப்பிள்ளைய நல்லா வறுத்து பொடி பண்ணி நீங்க சாப்பிட்டீங்கன்னா
அப்போ என்னோட தலையிலையும் மச்சான் தலையிலையும் வந்துருமா முடி?
அந்த கேள்விக்கு பதில் பாஸ். நீங்களே ஆன்சர் ஃபில் பண்ணிக்கோங்க.
அம்மா கிணத்துல போய் அங்க நின்னு
இங்க பாருங்க மருதாணி, சாயந்தரம் மருதாணி வச்சுக்கலாமா பாப்பா?
வச்சுக்கலாங்க.
இப்ப நாங்க வந்து மருதாணி உருவ போறோம். உருவ மாட்டோம், அப்படியே உடைச்சு எடுத்துட்டு போய் வீட்டுல உட்காந்து உருவோம். உடை கவிதா.
அம்மா
ஆயா கேட்டாங்களா? எந்த ஆயா?
வாங்கிட்டாயா?
சரி உடைச்சாச்சு. இப்ப வந்து நாங்க மருதாணி உடைச்சிட்டு இருக்கோம். ஏன் கவிதா, இந்த மருதாணி நல்லா செவக்குமா?
சூப்பராக செவக்குங்க.
பாருங்க, மருதாணி எல்லாம் அந்த கோன் விற்கிறாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க.
எதுவுமே போடக்கூடாது.
மருதாணிய கையில வச்சு பாருங்க, மகாலட்சுமியே உங்க வீட்டுல வாசம் செய்யும். அந்த அளவுக்கு அருமையான ஒரு இதுதான் வந்து இந்த மருதாணி. இதெல்லாம் எல்லா இடத்துலயும் கிடைக்காதுங்க. மருதாணி இருக்கிற இடம் கடவுள் இருக்கிற இடம் மாதிரி. கிணத்து மோட்டுல கருவேப்பிலையும் மருதாணியும் இது ரெண்டுமே லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் தான். பாருங்க, டெய்லி நம்ம ஆயா லட்சுமி.
உங்கள் வீவர்ஸ்க்காக நீங்கள் என்னென்ன கதையெல்லாம் சொல்கிறீங்க? ஆ,
சத்தியமாலுமே உண்மைதாங்க. எங்க ஆயா பேரு லட்சுமி. டெய்லி காலையில எழுந்துச்சு
ஏய், கிணறு.
எங்க ஆயா லட்சுமி டெய்லி காலையில எழுந்திரிச்சு இங்கதான் வந்து கருவேப்பிலை உடைச்சி எடுத்துட்டு போவாங்க குழம்புக்கு. அப்புறம் ஊருக்குன்னு கிளம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரத்துல இருக்கிற கொய்யாக்காய் எல்லாத்தையும் சும்மா அறுத்து எடுத்துருவாங்க. நான் கொய்யாக்காய் பறிக்கிற வீடியோவை நான் காமிக்கிறேன் இருங்க. அடுத்து இதை மருதாணி உடைச்சிட்டு அடுத்து உடனே கொய்யாக்காய் தான் பறிக்க போறோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். இந்த ஓடை இருக்கு பாத்தீங்களா, அப்பெல்லாம் இது கொஞ்சம் பெருசா இருக்கும்ல பாப்பா, நல்லா அகலமா பெருசா இருக்கும்.
நல்லா அகலமா ஆழமா இருக்கும்.
இந்த ஓடையில மழை பெஞ்சதுன்னா தண்ணி நிறைய வருங்க. அப்பெல்லாம் நாங்க சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் லீவ் விட்டா என்ன பண்ணுவோம்னா, வாழை மரம் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்துட்டு வந்து இது குறுக்க போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு இதுல உட்காந்து நீச்சல் அடிக்கிறோம், படகுல போறோம்னு சொல்லிட்டு ஜாலியா. அப்படி அங்க பாருங்க, அங்க ஆடுலாம் கட்டியிருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நல்லா இந்த இடம்லாம் ஃபுல்லா அகலமா இருக்கும். இப்பதான் வந்து இப்படி மாறிடுச்சு.
சரி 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 போலாம்.
வாங்க வீட்டுக்கு போலாம். இப்ப அடுத்து கொய்யாக்காய் பறிக்க போலாம் வாங்க. பாருங்க, ஐடி கம்பெனில போய் காலையிலேயே வெந்ததையும் வேவாத்தையும் சாப்பிட்டு வேலை செய்யறதை விட காலையில எழுந்திருச்சு அழகான இயற்கை சூழல்ல இப்படி மாமா வெட்ட, அக்கா அதை எடுத்துட்டு போய் மாட்டுக்கு போட, எவ்வளவு அழகான ஒரு வேலை பாருங்க. சந்தோஷமா இருக்கா பாக்குறதுக்கே? கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே கமெண்ட் பண்ணணும். இந்த இடம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிடிச்சிருக்குன்னு, கண்டிப்பா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்க எல்லாருக்கும் ஒரு விருந்து வந்து நான் இங்க வைக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
94,000 பேருக்குமேவா?
கண்டிப்பா வர விருப்பம் இருக்கிறவங்க வரலாம். நம்ம இந்த இடத்த வந்து ஜாலியா ஒரு நாள் என்ஜாய் பண்ணலாம். அடுத்து வாங்க கொய்யாக்காய் பறிக்க போலாம். கவிதா, கொய்யாக்காய் பறிக்க போலாமா?
போலாம்.
இங்க இருக்க வயல்னா
ஆ சரிங்க மாமா. நேத்து ஆயா ஒன்றும் இல்லைங்க சார், எல்லாத்தையும் கேட்டுக்கோங்களேன். எங்க ஆயா ஊருக்குன்னு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஊரு தான் வந்து ஊருக்கு அப்படின்னா சிறுவாச்சூருங்க. இது வந்து ஊனத்தூர். இங்க இருந்து ஊருக்கு மகள் வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 மகள்களும் சிறுவாச்சூர்ல தான் இருக்கிறாங்க. சும்மா ஒரு ரவுண்டு எல்லா கொய்யாக்காயும் பறிச்சிருவாங்க.
இங்க எல்லாரும் முத்துச்சோளம் பறிக்கலாம். இப்போ வந்து எங்க அம்மா பறிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆக்சுவலா இப்போ வந்து முத்து சோளம் 3 டைப்பா போட்டிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஊனுனது, அது செகண்டு, அது தேர்டு. இப்போ வந்து இது எனக்கு முத்து சோளம்னா ரொம்ப பிடிக்கும். இதை வந்து இப்போ முத்திக்கிச்சான்னு பார்க்கலாம். முத்தி இருந்துச்சுன்னா நம்ம பறிச்சு வேக வச்சு இப்போ ஓரளவுக்கு பால் கருத்தா இருக்குது. இன்னும் நல்லா முத்தணும், இன்னும் கொஞ்சம் நல்லா முத்தணும். ஓரளவுக்கு இப்போ பால் பிஞ்சா இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா முத்துன கருத்தா இருந்துச்சுன்னா உடச்சி இன்னைக்கு முத்து சோளம் வேவிச்சு வேணுங்கிறத சாப்பிட போகிறோம்.
ஐயா
ஓரளவுக்கு முத்தி இருக்குது. வாங்க கொய்யாக்காய் பறிக்க போகலாம்.
உன் செல்ல ஃபோன் வந்துச்சான், சித்தப்பா த்ரீன்னு வந்துச்சான்.
இங்கே பாருங்க, செம்பருத்தி பூவில் வண்டு எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா? நம்மெல்லாம் காலையில் எழுந்திரிச்சோடனே காஃபி டீ சாப்பாடு சாப்பிட்றோம். இவங்களுக்கெல்லாம் உணவே இந்த மாதிரியான பூ தான். இந்த செம்பருத்தி பூ வந்து பூவு இதோடைய இலைகள்லாம் எடுத்து நம்ம வந்து ஹேர் பேக் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முடி நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொய்யாக்காய் பறிக்க போகிறோம். இதோட 4 தடவை சொல்லிட்டேன் கொய்யாக்காய் கொய்யாக்கான்னு.
வாங்க.
கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் எவ்வளோ காய்ச்சி தொங்கிட்டு இருக்குன்னு நான் மரத்து மேலே இப்போ ஏறலான்னு நினைக்கிறேன்.
உடஞ்சிருங்க.
மரம் உடஞ்சிடுங்கிறதுனால டீசெண்டாக கீழே இருந்தே பறிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே தான் பழம் இருக்குது.
எல்லாமே காய் காயா இருக்கு.
பாருங்கள், இங்கே ஒரு பழம் இருக்குது.
பழுத்ததுல இங்க எடுத்து கொடுப்பாங்க.
இங்கே பாருங்க.
அதான் அங்க ஒரு பழம் இருக்கு.
ஆக்சுவலாக என்னன்னா, நான் ஊருக்கு வருவேன், அதுக்குள்ளே பறித்து காலி பண்ணிடாதீங்கன்னு சொல்லி வச்சுருந்தேன். அதனால தான் இவ்வளோ காயெல்லாம் இங்கே மரத்தில் இருக்குது. இன்னும் அந்தாண்டெல்லாம் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, எங்கே இருக்குது
தக்காளி மரத்தில் நிறைய இங்க வா.
இருமா.
அங்க ஒரு எட்டாத.
வா, அந்தாண்ட நிறைய பழம் பழமா இருக்கு. இது புடி பாப்பா.
நான் அப்படி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தா அந்த கிளையில பாரு எவ்வளவு பழம். கவிதா இங்க பாரு, இந்த கிளையில எவ்வளவு பழம் இருக்குதுன்னு.
அம்மா இங்க ஒரு பழம் இருக்கு.
ஆக்சுவலா இது என்னன்னா, இந்த சோளக்காட்டுக்குள்ள இருக்கிறதுனால இந்த மரத்துல இருக்கிற பழத்தெல்லாம் பெருசா யாரும் பறிக்கலன்னு நினைக்கிறேன்.
இருக்கா நிறையா?
தா தா இங்க பாருங்க,
ஐயோ,
தா
இங்க நடுவுல ஒரு பழம் இருக்கு.
பழம் நிறைய இருக்குதுப்பா.
ஆனா இது வந்து பழத்தை விட செங்காயை தான் டேஸ்டா
பிரிச்சுக்கோ வந்துடு.
இந்த பழம், இந்த மரத்து பழம் வந்து பழமா சாப்பிட்றத விட செங்காய் தான் சூப்பர் டேஸ்டா இருக்கும்.
இருக்கும்.
இது பாருங்க, நேற்று மழை வந்துச்சு, அதனால நம்ம கழுவவே தேவையில்லைங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம்.
இது பழமா?
இங்க பாருக்கா, இங்க ஒண்ணு,
வாங்க இன்னொரு மரத்து போய் பழம் போய் சாப்பிடலாம்.
இங்க ஒரு பழம் இருக்கு பாரு மேல.
அது சிகப்பு காய் தானே பாப்பா? அது
ஆயா ஆயா ஆயா.
அதுவுமே வரலங்க.
ஆமாடி ஆமாடி சொல்லிட்டேன் போ.
ஊரு சொன்னா
அம்மா கடையின் சாவி வருமா?
இப்போ தம்பிக்கு நீ
பொட்டுன்னு
எடுக்கிறியா? இப்படி லேண்ட்ஸ்கேப்ல எடுக்கிறேன்.
ஒரு ஆரஞ்சு காய் கொய்யா கத்தா எடுத்தாச்சுல, ஆரஞ்சு காய் எடுங்க.
இங்க ஒரு பழம் பார்த்தேனே நானு காலையில. இல்லம்மா, இந்த மரத்துல ஒரு இப்போ வந்து இந்தாண்ட மரத்துக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க, முன்னாலேயே ஒரு பழம் இன்னும் உள்ள ஒரு பழம் காலையில பார்த்தப்பா.
குச்சி
அதா மேல இருக்குது.
சிம் இருக்கும், குச்சி குச்சி மேலே பார்த்து
மேல இருக்குது, பழமாவே இருக்குது. கீழே ஒரு பழம் பார்த்தேன் காலையிலேயே. ஏ கமலா ஆரஞ்சு. இந்த SEMMOZHI, இது புடி. இந்தா இந்தா அங்க பாருங்க, எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பழம்னா கமலா ஆரஞ்சு தாங்க.
இரு சனி, அந்த சோட்டில் சனியா, அந்த சோட்டில் இரு சனி, அந்த வருங்க
எனக்கு அதே மாதிரி
என்னங்க மாமா
சோரத்தில் அறுக்கிற மாதிரி.
பிடிக்கும்.
சொரட்லையாங்க மாமா?
ஐயோ, இந்த இது அறுக்கு, அவர் அங்கே இருக்குது அறுக்கு.
இங்க வந்து நிறைய காயெல்லாம் இருக்கும்.
என்னங்க மாமா, கொய்யாக்காவா?
அந்த அது அறுக்கிற மாதிரி அறு.
கமலா ஆரஞ்சா?
ஆரஞ்சு ஆரஞ்சு
இங்க பாருங்க, கமலா ஆரஞ்சு பழம். இது வந்து கொஞ்சம் நல்லா பழுத்து இருக்கு. ஏற்காடு மாதிரியான மலை பிரதேசங்கள்ல தான் இந்த கமலா ஆரஞ்சுலாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, இங்கேயும் வரும் அப்படின்னு நம்ம காட்டுல இருக்கு. இங்க பாருங்க, இன்னும் இருக்கு, இன்னொரு பழம் இருக்கு.
நம்ம நட்டு விட்டா எங்க வேணாலும் வரலாம்.
SEMMOZHI, இது புடி, நான் பழம் ஒண்ணு இருக்கிறேன்.
சொட்டை இருக்கு சார்.
இந்த இங்கேயே இருக்குதுங்கம்மா கை.
பார்த்து நம்ம குத்தி
தா இன்னும் காய் நிறைய இருக்கு. ஆனா அது பழமா இருக்குதான்னு உள்ள பூந்து பார்த்தாதான் தெரியும். அம்மாடி
இங்க வந்து நிறையா பழங்கள் இருக்கு.
பால் குடிக்கிறியா?
அத்தை எங்க அம்மா விட்டுட்டு இருக்காங்க.
பால் பால்.
சரி பார்க்கலாம்.
பார்த்து தனியாக குத்தி குத்தி
ஆ சரி.
எனக்கு லீவுனா இங்கே இருக்க ஜாலியாக இருக்கும்.
தனியாக வேறு இந்த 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 கிளைய நல்லா கொத்து இருக்குது.
நான் இங்கே வந்த உடனே
ஆ
இப்படி அறுக்கிற மாதிரி இந்த நிறைய
ஊனத்தூர் ஊனத்தூர்னு தான் நான் சொல்லுவேன்.
இருக்குதாங்கம்மா. தான்
ஏன்னா இங்கே தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும். சரி வாங்க,
எனக்கு மட்டும் இல்லைங்க, செம்மொழிக்கும் ஒரு ஜாலியான பிளேஸ்னா அது இங்கே தான்.
இங்கே பாருங்க எவ்வளோ காயின்னு.
எங்கங்கம்மா?
இந்த அது ஒரு காய் பெரிய காயாக இருக்குது பாருங்க.
ஆ மேலே.
நல்லா நல்லா இப்படி காய் இப்படி இழுத்து இப்படி காமிக்கிற மாதிரி பார்த்துங்க.
ஆ
பார்த்து
5 காய். நான் போய் அங்கே கொடுத்துட்டு வந்துடுறேன்.
எப்பா இங்கே வாப்பா.
கீழே பார்த்து காலை வை.
அம்மா அங்கே
ம்
முட்டு போகுது.
வைக்கலாம்ல?
ஆ அங்கே வரும். ஆ ஆ இப்போ வந்து இங்கே ஒரு பழம் பெருசாக இருக்குது நல்லா, அதை நம்ம பறிக்க போகிறோம்.
அங்கே
தனியாக அங்கே ஆணிக்கே இருக்கு பார்த்து விட்டுட்டு போகுது களி.
ஆ ஆ சரி. இங்கே பாருங்க, காயெல்லாம் பார்த்தீங்களா?
அந்தாண்ட சொட்டல் பெய்யாத சொட்டல் தான்
ஆ ஆ நல்லா பெருங்காயா இங்கே ஒன்று இருக்குது.
எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு பிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய காய் எனக்கும் தெரியுது,
கீழே பார்த்து குத்து விட்டு
ஆ
எனக்கும் தெரியுது பெரிய காயின்னு.
ஏய் பழக்காய் அடுக்கு நல்லா
வந்து
இங்காண்டி அங்கே ஆணிகேன்னு களி விட்டுட்டு போகுது சனியா.
டக்கு. ஆ சரிங்கம்மா.
கீழே பார்த்து வை.
கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்காங்க.
அங்கே போய் விழுந்துருச்சுப்பா.
பார்த்து கீழே பூந்துட்டு
தூரமா போய் வந்துச்சு. இங்க வந்து தொட்டி அந்த இருந்து தான் எங்க தாத்தா வந்து தேங்காய் எல்லாம் அரைச்சி தருவாரு. குடிச்சா அப்பா சூப்பரா இருக்கும். இங்க கிணறெல்லாம் இருந்துச்சு, இடிச்சிட்டாங்க.
கிணறு இருந்துச்சு இந்த குட்டி.
தொட்டி இருந்துச்சு. நாங்க இங்கதான் ஊஞ்சல் ஆடி விளையாடிட்டு இருப்போம்.
வந்து அப்போ காசு 2 நாளைக்கு முன்னாடியே இருந்து அவனுக்கு
இதுதான் மாங்காய் மரம். நாங்கள் முன்னையே நாங்களாம் மாங்காய்
கேட்டு சொல்கிறேன். போதும்.
முன்னையே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் மாங்காய் எதுவுமே இல்லை,
ம் ம்
மாதுளங்காய் பறிக்கலாமா அடுத்து?
பிச்சுட்டாங்க எங்கள் அம்மா.
சரி.
இப்ப வாங்க அடுத்து மாதுளம்பழம் பறிக்கலாம். இப்ப இந்த காய் இங்க வச்சுக்கலாம். இங்க பாருங்க எவ்வளோ பெரிய கமலா ஆரஞ்சு பாத்தீங்களா? இது பாக்குறதுக்கு பச்சை கலர்ல இருக்குன்னு நினைக்காதீங்க. இதை உள்ள உரிச்சு பார்த்தோம்னா சூப்பரா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும், காய் நல்லா பழுத்திருக்கும். அடுத்து மாதுளம்பழம் பறிக்கலாம் வாங்க.
இங்கே எல்லாமே கிரீன் கலர் தான், ஒன்று கூட ஒயிட் கலர்ல பார்த்ததே இல்லை.
பாருங்க அங்க ஒரு பழம் இருக்கு. உங்களுக்கு பார்த்தா இது சின்ன காயா இருக்குன்னு நினைப்பீங்க, ஆனா அவ்வளவு சூப்பரா இருக்குமா இந்த மாதுளங்காய். இது வந்து நாட்டு மாதுளங்காங்கிறதுனால குட்டி குட்டியா தான் வரும். பாரு அங்க ஒரு பழம் இருக்கு, குட்டியா தான் இருக்கும், ஆனா டேஸ்ட் நல்லா சூப்பரா இருக்கும்.
இங்கே பாருங்க, இந்த பழம் ரொம்ப ஆனால் பார்க்க தான் இப்படி இருக்கும், ஆனால் உள்ளே பார்த்தா டேஸ்ட் இனிப்பாக இருக்கும். இது பாருங்க,
காய் பறிச்சாச்சு, இன்னும் நிறைய அங்க இருக்கு. இங்க பாருங்க மாதுளம்பழம் பறிச்சாச்சு.
கொடுங்க.
இதுவும் பழம், உங்களுக்கு பாக்குறதுக்கு காய் மாதிரி தெரியும். இதெல்லாம் நாட்டு மாதுளங்காய், சூப்பரா இருக்கும். இன்னும் நிறைய இருக்கு, கொஞ்சம் நம்மளால பறிக்க முடியல, முள்ளு குத்துது, அதனால இங்க வந்துட்டோம்.
இது வந்து
இந்த மாங்காய் மரம்லாம் நீங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்க.
எங்க ஊர்லலாம் காய் காய் காயினே இருக்கும், பழம் பழம் பழனே இருக்கும்.
மாங்காய் வேற ஊஞ்சல்.
ஒன்று கூட இருக்காது. அம்மா உட்கார போறாங்க.
இப்படி வந்து மாங்காய் மரத்துல ஊஞ்சல் கட்டி ஜாலியா இப்படி தாங்க.
நாங்கள் ஒரு நாள் கட்டில் போட்டு மாங்காய்லாம் சாப்பிட்டு வீடியோ போட்டு இருந்தோம்.
அம்மே
கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி
காட்டுல வேலை செஞ்சுட்டு வந்து இந்த மரத்து மேல இப்படி போட்டு வச்சிருவோம். இந்த மம்முட்டி என்ன பண்ணுவோம்னா, புல் இருந்துச்சுன்னா இப்படித்தான் செதுக்கணும். இப்படி என்ன நினைப்பீங்க, இவெல்லாம் காட்டுல எங்க வேலை செய்ய போறான்னு, எப்படி அழகா புல்லு செதுக்கிறேன் பாத்தீங்களா? இப்படித்தான் புல்லெல்லாம் செதுக்குவாங்க. அதுவும் மழை வந்ததுக்கு அதுக்கு சூப்பரா இருக்குது. இப்படி செதுக்கிட்டு இந்த மேல இருக்கிற புல்லெல்லாம் மாட்டுக்கு எடுத்து போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கொண்டு வந்து இப்படி சாத்தி வச்சிடணும்.
கொடுங்க.
அவ்வளவுதாங்க.
ஓகே, நம்ம வாங்க மாங்காய் மரத்தை பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வேற என்ன காய் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
மாங்காய் மரத்தை பார்க்கலாம்.
சப்போட்டா காயெல்லாம் இல்லை.
சப்போட்டா காய் இல்லையாங்க மாமா?
இல்லையே, எல்லாம் அறுவடை ஆயிடுச்சு.
SEMMOZHI, அந்த காயை எடுத்துட்டு வாடா.
விட்டா மாங்காய் மரம்
இது வந்து காய் இல்லையா? ஒண்ணு கூட இல்லையா எடுத்துப்பா.
சப்போட்டா மரம்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, இது வந்து சப்போட்டா மரம். இது வந்து மரமா இல்ல காயான்னு தெரியாத அளவுக்கு ஏகப்பட்ட காய் இருந்துச்சு லாஸ்ட் டைம் வந்தப்ப.
சப்போட்டா மரம் எனக்கு சப்போட்டானா ரொம்ப பிடிக்கும்.
இப்ப எல்லாமே அறுவடை ஆயிடுச்சு. அதனால நெக்ஸ்ட் டைம் காய் வரப்ப கண்டிப்பா உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்ப எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு தான் இருக்குது. அதே மாதிரி மாங்காயும் நிறைய இருந்துச்சு லாஸ்ட் டைம். இந்த தடவை மாங்காய் எல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. இங்க பாருங்க, இதுதான் தூதுவளை செடி. தூதுவளை செடி பாருங்க.
இங்கேயும் கட்டில் போட்டு
இந்த தூதுவளை இதை பறிச்சு ரசம் வச்சு குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட சளியா இருந்தாலும் அப்படியே சூப்பரா முறிஞ்சு போயிடும்.
நாங்களாம்
அந்த அளவுக்கு சளிக்கு வந்து ஒரு நல்ல வைத்தியம்னா இந்த தூதுவளை செடி தான்.
இங்கெல்லாம் ஒரு சத்தம் கேட்கும்.
என்னங்கம்மா?
அந்த சோள கருத்தில் சோளக்கரு இது வந்து பச்சை இது வந்து இப்போ தான் கரும்பு வந்து
என் தம்பி தூங்க வச்சுட்டு நாங்கள் அங்கெல்லாம் ஐஸ் பண்ண அடிச்சுட்டு விளையாண்டு இருந்தோம்.
இது காட்டுங்க.
அது ஒரு கருத்து உரிச்சு காட்டுறேன்.
ஐயோ
விளைஞ்சு போனால் இப்படி தான் இருக்கும் மக்காச்சோளம்.
சோளக்கருத்து நான் முன்னையே உங்ககிட்ட உரிச்சு காமிச்சேன் பாத்தீங்களா, பால் பிஞ்சா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து இப்ப பிஞ்சு. இது வந்து பாருங்க, இந்த பூ வந்ததுக்கு அப்புறம் இந்த சோளக்கருது வரும். இது வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க பாருங்க, இந்த காட்டுல பாருங்க, இப்ப நல்லா முத்தி போச்சுங்க.
ஊரி ஊரி
இங்க பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதுங்களா?
ஊரி இன்னும் ஊரி
இதுதான் வந்து கார்ன்ஃபிளவர் பவுடர் நம்ம சாப்பிட்றோம் பாத்தீங்களா, அது வந்து இதுதாங்க மக்காச்சோள பவுடர். வந்து பாருங்க, உரிக்கிறப்பவே மாவு மாதிரி கொட்டுதுங்களா?
போண்டா மாவு எல்லாத்துக்கும்
போண்டாவில இருந்து பஜ்ஜில இருந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ற அந்த கார்ன்ஃபிளவர் பவுடர் இருக்கு பாத்தீங்களா?
கோழி தீவனம், மாட்டு தீவனம்.
கோழிக்கு தீவனம், மாட்டு தீவனத்துல இருந்து எல்லாமே இந்த சோளக்கருத்துல இருந்து தான் வந்து சரி ரெடி பண்ணுவாங்க. இங்க பாருங்க, கார்ன் முக்கியமா நம்ம வந்து தேட்டர்ல படம் பார்க்குறப்ப கார்ன் சாப்பிடுவோம் பாத்தீங்களா, பாப்கார்ன், அதுவும் இதுல இருந்து தான் எடுப்பாங்க. பாருங்க, இது ஃபுல்லாவே இப்ப விளைஞ்சி இருக்கு, எல்லாம் அறுவடைக்கு தயாரா இருக்குது இந்த சோளக்கருது. இதுக்கு மேல வந்து இப்போ ஒடிக்க போறாங்க. இது வந்து பாருங்க பச்சையா இருக்கு, இது அப்படியே நல்லா விளைஞ்சு போய் காஞ்சு போயிருக்குது.
இங்கே ஒரு வாரத்தை இருக்குது, இதில் வச்சு ஒடிச்சு
இந்த பக்கம் பச்சை பாருங்க, இந்த பக்கம் பச்சை பசேல்னு அழகா இருக்கு, இந்த பக்கம் காஞ்சு போயிருக்குதுங்க. இதுதான் இளமைக்கும் முதுமைக்கும் இருக்கிற வித்தியாசம். இது எப்படி இருக்குது பாத்தீங்களா, தலை தலை தலைன்னு. இது நல்லா விளைஞ்சு அறுவடை ஆனதுக்கு அப்புறம் நமக்கு இந்த கருத்தை எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து காஞ்சு போச்சுங்க. இதுதான் மனுஷங்களோட வாழ்க்கை. இப்படித்தான் வளர்ற வரைக்கும் தலை தலை தலைன்னு இருக்க வேண்டியதான். வளர்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி காஞ்சு போக வேண்டியதாங்க. இதுதாங்க மனுஷனோட வாழ்க்கை. வாங்க, அடுத்து வாழைக்காயை பறிச்சு பஜ்ஜி போட போலாம். கீழே போய் நின்னுட்டுமா?
அம்மா நான்
இப்போ வந்து நம்ம வாழைக்காய் பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போதான் வாழைக்காய் வந்து இங்க மேல இருக்கு. இதை சொரட்டை எடுத்துட்டு வந்து அறுத்து உங்ககிட்ட நான் காமிக்கிறேன் வாழைக்காய் எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் மேல இருக்கிறதுனால நான் எனக்கு எட்டல, சொரட்டை வச்சுதான் அறுக்கணும்.
பர்த்தி பர்த்தி வருது.
பஜ்ஜி போட போறோம் நாங்க இப்ப பறிச்சுட்டு போய். வாங்க சாப்பிடலாம். சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாங்க, மறக்காம சாப்பிடலாம். இது பாருங்க, இதுதான் சுண்டக்காய் செடி. இன்னும் பிஞ்சு வரல, இப்பதான் வந்து செடி வந்திருக்குது. இதுலலாம் சுண்டக்காய் வந்துச்சுன்னா புளிக்குழம்புல இருந்து பருப்பு குழம்புல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். வாங்க இங்க பாருங்க, நெல்லிக்காய் மரம் இங்க பக்கத்திலே இருக்கு.
நெல்லிக்காய்.
நெல்லிக்காவுல இல்ல சத்தே இல்லை. இங்க பாருங்க, பேசி பேசி நான் டயர்ட் ஆனதுனால எங்க அம்மா அதிரசம் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. சாப்பிட்டே என்ன பேச சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
என் தம்
இங்க பாருங்க, இந்த மரத்துல ஏகப்பட்ட நெல்லிக்காய் இருந்துச்சுங்க.
நெல்லிக்காய் எடுமா? அம்மா நெல்லிக்காய் எடு.
இப்ப எல்லாமே அறுவடை ஆயிடுச்சு மரம்.
அந்த குச்சி சன்னி, அந்த குச்சி சொரட்டு குச்சியை அந்த தேங்காயில் மோதிர மாதிரி
பேசி பேசி ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். அதனால இளநியை நானே அறுத்து சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சும்மா அப்படி
உங்களுக்கு வேணா சொல்லுங்க. இப்ப நான் இளநீ அறுக்க போறேன். இங்க பாருங்க, செவ்வழனி மரம் பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குதுன்னு.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் தான் நல்லா தெரியுதா கண்ணு? இந்த பக்கம்.
ம். ஆ, தெரியுங்க.
இந்த செவ்வழனி வந்து சாமிக்கு படைக்கிறதா இருந்தாலும் சரி, வைத்தியத்துக்கா இருந்தாலும் சரி, மஞ்சக்காமாலைக்கா இருந்தாலும் சரிங்க, இந்த செவ்வழனியில அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இதெல்லாம் மரம் சின்னதா தான் இருந்துச்சு இல்லைங்கம்மா, பாதி வரைக்கும் தான் இருந்துச்சு.
ம் ம்
இது ரெண்டு பக்கமும் சேர்த்து ஊஞ்சல் மாதிரி கட்டி இதுக்கு நடுவில் ஆடுவோம் நாங்க. அவ்வளோ ஜாலியா இருக்கும். இப்போ மரம் நல்லா வளர்ந்துருச்சு பாருங்க, கொலை போட்டிருக்குது நல்லா. அந்த தென்னை மரம் இதெல்லாம் இப்போ சின்னதா இருந்துச்சு, இப்போ நல்லா பெருசாயிடுச்சு.
அங்கே வைக்கணும்.
எடு எடு. இங்க பாருங்க,
விட்டுடுங்க.
இந்த கூடார மாதிரி இந்த செடி இருக்கு பாத்தீங்களா?
இப்போ எட்டும் பாரு, தவை கால் போட்டு எட்டும் பாரு.
சப்போட்டா மரத்தை எப்படி சாப்பிடும் பாருங்க இந்த ஆடு. கெடா கெடா தானே.
இதுதான்
இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வெஜ்ஜு, இப்ப பார்க்க போறதெல்லாம் நான்வெஜ். ஓடுது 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 ஓடுது. அங்க பாருங்க, தா தா
ரெண்டு பேரும் இழுத்தி நல்லா முட்டுங்க பாருங்க.
போச்சு. இப்போ வந்து பூ சாப்பிடுது.
ஏய், பூ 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 சாப்பிடுது. ஏய் வா,
நீ விட்டுருக்கா, விட்டுரு.
ரெண்டு சண்டை போடுமா?
ஒண்ணு.
தா தா எப்படி சண்டை போட்டுக்கிட்டு?
இந்த ஆட்டை கருப்பாட்டை முட்டி ரெண்டு முட்டிட்டு கொம்பு ரெண்டு கொம்பும் வந்து போச்சு.
ஐயோ கருப்பாடா.
இப்போ எடுக்கணும், இப்போ எடுக்கணும்.
தா
ரத்தம் வந்து அந்த முட்டை தொடங்கல.
அடங்கல.
ஏய், அந்தாண்ட சின்னதா ஒரு ஆடு இருக்குது பாரு. ஏய், இந்தாண்ட வந்து சண்டை போடுங்களேன். தா தா தா. ஈ, ஈ.
போதும்.
மட்டு மட்டு மட்டுன்னு எப்படி சத்தம் போடுது பாரு. போதும் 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 மாமா, போதும் மாமா.
கொம்பு முன்ன அப்படிதான் அடிச்சு கொம்பு.
இந்த ரெண்டு ஆடு சண்டை போட்டுட்டு கொம்பே உடைஞ்சு போச்சா லாஸ்ட் டைம். தா.
விடு. இங்க பார்க்க ஜாலியா இருக்கு.
ஹே ஷு வாடி.
தான் அங்க தான் கட்டியிருந்தாங்க.
ஏது கணாமுனி அப்பன் கருப்பா? இங்க பாருங்க, இதுதான் கணாமுனி அப்பனுக்கு விட்ட மாடு ஆடு. அது வந்து ஐயனார் அப்பனுக்கு விட்ட ஆடு. இங்க பாருங்க, ரெண்டும் எப்படி சண்டை போட்டுட்டு இருக்குதுன்னு.
கொம்பு அதிகமா இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பயம்.